பத்மினியிடம் பலாரென அறை வாங்கிய சிவாஜி, எம்ஜிஆர் அடித்த கமெண்ட் தான் ஹைலைட். எதற்காக பத்மினி சிவாஜியை அரைஞ்சாங்க, எம்ஜிஆர் அப்படி என்ன கமெண்ட் பண்ணாரு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பல நடிகைகளுடன் ஜோடி போட்டு நடித்திருந்தாலும் திரையில் அவருக்கு மிகவும் பொருத்தமான ஜோடியாக பார்க்கப்பட்டவர் பத்மினி தான். நாட்டிய பேரொளி என்கிற பெயர் எடுத்தவர். இவர் அளவுக்கு பரதநாட்டியத்தை சிறப்பாக ஆடிய நடிகைகள் மிகவும் குறைவு. இருவரும் இணைந்து நடித்த தில்லானா மோகனாம்பாள் தமிழ் சினிமாவின் எவர் கிரீன் திரைப்படமாகும். சிவாஜி ஒரு ஹீரோவாக வளர்ந்த காலத்தில் அவருடன் பல திரைப்படங்கள்ல பத்மினி நடிச்சிருக்காங்க. தெய்வ பிறவி, பணம், மரகதம், இரு மலர்கள், திருமால் பெருமை, புனர்ஜென்மம், எதிர்பாராதது, தேனும் பாலும், அமர தீபம், மங்கையர் திலகம் என சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவர் சொல்ல முடியாத காதல் இருந்ததாகவும், ஆனால் இதை விரும்பாத பத்மினியின் பெற்றோர் அவரை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும் ஒரு கதை உண்டு. பத்மினி மிகச் சிறந்த நடிகை, பிரகாசமான முக அழகை கொண்டவர். அவர் அழுதால் படங்களை பார்க்கும் ரசிகர்களுக்கும் கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக நடிப்பார். அப்படி அவர் நடிப்பதே சிவாஜிக்கு ஒரு முறை பிரச்சனையாக அமைந்தது. எதிர்பாராதது என்கிற படத்தில் நடித்த போது ஒரு காட்சியில சிவாஜியின் கன்னத்தில் பத்மினி கோபமாக அறைய வேண்டும். ஆனால் என்னால் அப்படி நடிக்க முடியாது என பத்மினி மறுக்க சிவாஜி அவரை கஷ்டப்பட்டு சம்மதிக்க வைத்தார். இயக்குனர் ஆக்ஷன் என சொன்னதும் பத்மினி பலாரென விட்ட அறையில் சிவாஜிக்கு கதி கலங்கி விட்டது. 3 நாள்கள் அவர் காய்ச்சலில் படுக்கும் அளவுக்கு இருந்தது அந்த அறை. நம்மால் தான் சிவாஜிக்கு இந்த நிலை என வருத்தப்பட்ட பத்மினி அவரை நேரில் சென்று ஆறுதல் சொல்லியதோடு அவரை உற்சாகப்படுத்த ஒரு புதிய காரையும் பரிசாக கொடுத்தார். இந்த செய்தி திரையுலகில் பரவியது. இந்த படத்திற்கு பின் எம்ஜிஆருடன் ஒரு படத்துல நடிக்க பத்மினி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அப்போது அந்த இயக்குனருடன் இந்த படத்திலும் பத்மினி என்னை அறைவது போல் ஒரு காட்சி வையுங்கள், எனக்கும் கார் கிடைக்கும் அப்படின்னு நகைச்சுவையா சொன்னாராம் எம்ஜிஆர். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுவாரஸ்யமான கதை. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.